விசாகம் 4ஆம் பாதமும் கேட்டை 1 முதல் 4 பாதமும் அனுசம் 1 முதல் 4 பாதமும் அடங்கிய விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் IYARKAI JOTHIDAM சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வக்ர சனி என்ன செய்யும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். முதலில் வக்ர சனி என்றால் என்ன? கிரகங்கள் வக்ர நிலை அடைவது என்றால் எப்பொழுதும் முன்னோக்கி சென்றிருக்கும் கிரகம் பின்னோக்கி செல்வது போல் ஒரு மாய தோற்றம் அமையும். சுழலும் வேகத்தை குறைத்து கொண்டு வளைந்து நெளிந்து செல்லாமல் நேராக செல்வதுதான் பின்னோக்கி செல்வது போல ஒரு மாய தோற்றம் அமையும். இது எப்பொழுது அமையும் என்றால், எந்த கிரகத்தை வக்ரம் என்கிறோமோ, அதாவது சனி கிரகம் என்றால் அந்த சனிக்கு 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் இந்த 5ஆம் இடத்திலே தொடங்கிவிடும் வக்ர நிலை. ஆக 5ஆம் இடத்தில் 30 நாட்களும் 6ஆம் இடத்தில் 30 நாட்களும் 60 நாட்கள் வக்ரமாக இருக்கும். அதன் பிறகு 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும், 7ஆம் இடத்தில் 30 நாட்கள், 8ஆம் இடத்தில் ஒரு 30 நாட்கள், இந்த 60 நாட்கள் அதிவக்ரமாக இருக்கும். சூரியன் 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும், சூரியன் 9ஆம் இடத்தில் 30 நாட்களும் 10ஆம் இடத்தில் 30 நாட்களும் வக்ர நிவர்த்தியாகும் சனி கிரகம். அதே போல் குருவுக்கும் அப்படித்தான், செவ்வாய் கிரகத்துக்கும் அப்படித்தான். ஆக கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்றே சூரிய பகவான் சனிக்கு 5ஆம் இடத்தில், அதாவது கடகராசியில் சஞ்சரிக்கும் பொழுதே இந்த வக்ர நிலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இது எப்பொழுது இந்த வக்ர நிலை முடியும் என்றால் சரியாக 138 நாட்கள் ஆகும். ஆக இந்த வக்ர நிலை ஜூலை மாதம் 13ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தான் முடியும். இந்த வக்ர நிலையால் நமக்கு என்ன லாபம் என்றால், சுபகிரகம் வக்ரமானால் நன்மை செய்வதை நிறுத்திவிடும். அதுவே தீய கிரகம் வக்ரமானால் தீமை செய்வதை நிறுத்திவிடும். ஒருவனுக்கு தோல்வி இல்லை என்றாலே வெற்றி இலக்கு ஈஸி என்பது போல தீமைகள் நடக்காமல் இருப்பதே நன்மைகள் நடப்பதற்கு சமம். ஆக விருச்சிக ராசிக்கு சனியால் ஏற்பட்ட பாதிப்பு இனி இந்த 138 நாளைக்கு குறைவாக இருக்கும். ஆக வரக்கூடிய துன்பமும் துயரங்களும் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளவுதான். பொதுவாக விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்த நாள் முதல் இறப்பு நாள் வரை பல துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். இவர்களுக்கு பாசிட்டிவ் நடப்பதை விட நெகட்டிவ் தான் அதிகம் நடக்கும். ஆனாலும் இந்த மாதிரி வக்ர நிலையில் தான் நல்ல விஷயங்கள் நடக்கும். கடந்த 5ஆம் மாதமும் சரி 6ஆம் மாதமும் சரி விருச்சிக ராசிக்காரர்கள் எண்ணில் அடங்காத வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் காலில் ஏதாவது ஒரு சிறு அடியாவது பட்டிருக்கும். சிலருக்கு அதிகமாக கூட அடிபட்டிருக்கும். சிலருக்கு முகத்திலும் அடிபட்டிருக்கும். அதே போல அனுசத்தில் பிறந்தவர்களுக்கும் அடிபட்டிருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் அடிபட்டிருக்கும். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸிங்காக தப்பித்திருப்பார்கள். உங்களுக்கு இப்படி நடந்ததா இல்லையா என்று கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிலும் தொழில் செய்யும் இடத்திலும் சரி, வியாபார இடத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, எண்ணில் அடங்காத துயரங்களும் துன்பங்களும் அவமானங்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த வக்ரசனியால் உங்களுக்கு எப்பொழுது லாபம் கிடைக்கும் என்றால், சூரியன் 9, 10 வரும் பொழுது, அதாவது 10வது மாசமும் 11ஆம் மாசமும் ஏன் 12ஆம் மாசம் வரைக்கும் உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்க இருக்கிறது. சனிதான் வக்ர நிலையில் இருக்கிறதே, அப்புறம் நாங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம், ஏன் இவ்வளவு அவமானப்படுகிறோம், இந்த அளவுக்கு அடிப்படுகிறோம் என்று உங்கள் மனதில் சந்தேகம் எழலாம். என்னதான் சனி வக்ர நிலையில் இருந்தாலும் உங்கள் ஜென்ம ராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் மிதுன ராசியில். உங்கள் பாதகஸ்தானமான புதன் பகவானின் மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் யாரு கண்ணுக்கும் புலப்படாது. பொதுவாகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் நன்றி நினைக்க மாட்டார்கள். விருச்சிகராசிக்காரர்களை அவ்வளவு சீக்கிரம் மற்றவர்கள் போற்ற மாட்டார்கள். முடிந்த அளவுக்கு தூற்றத்தான் செய்வார்கள். ஏதாவது ஒரு வழியில் அவமானப்படுத்தத்தான் பார்ப்பார்களே தவிர பாராட்டம் யாருக்கும் மனம் இருக்காது. இதுதான் விருச்சிகராசியின் உண்மையான நிலையாகும். சனி பகவான் 5ஆம் இடத்திலும் குரு பகவான் 8ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கும் காலம் மிகப்பெரிய சோதனை காலம். ஆக 10ஆம் மாசத்துக்கு மேல 12ஆம் மாசம் வரைக்கும் குரு பகவான் அதிசாரம் செய்கிறார். அதே போல சனி பகவான் ஜூலை மாதத்திலிருந்து வக்ர நிலையில் இருக்கிறார். வக்ர நிலை இருந்தும் நன்மைகள் நடக்கவில்லை என்றால் இந்த 10வது மாதத்துக்கு மேல் 12ஆம் மாதம் வரை உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் செய்த வேலைக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல கல்வி தகுதி கிடைக்கும். மேல் படிப்புக்கு செல்லலாம் என்று இருப்பவர்களுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். அதே போல் மெமரி உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் படித்து முடித்தவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். யாரெல்லாம் செய்யாத தவறுக்கு வீண் பழியை சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களையெல்லாம் இந்த உலகம் மீண்டும் உங்களுடைய உண்மையான முகத்தை தெரிந்து கொண்டு உங்களுடன் உறவாட வருவார்கள். உங்களை பாராட்டுவார்கள். வேதனைப்பட்டு கொண்டிருந்த உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாக இந்த 10ஆம் மாதத்திலிருந்து 12ஆம் மாதம் வரை இறைவன் அருளால் உங்களுக்கு எல்லா விதமான மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆக விசாகம் 4ஆம் பாதமும் கேட்டை 1 முதல் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் அனுசத்தில் 1 முதல் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இது மிகப்பெரிய பொற்காலமாக அமையும்.
இதில் பிறந்த சிறியவர் முதல் பெரியவர் வரை நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும் காலமாக மாறுகிறது. பிறந்த பெண்களுக்கு, வாலிப வயதினருக்கு, திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு நிச்சயம் இந்த காலத்தில் கைகூடும். கணவன் மனைவிக்குள் இருந்த சந்தேகங்கள் தீரும். இடைவெளி நீங்கி உறவுகள் பலப்படும். வருமானம் அதிகரிக்கும். இறைவன் அருளால் இந்த வக்ர சனியால் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இறைவன் அருளால் எல்லா விதமான வளங்களும் கிடைக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.